மேசராசினியர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு மேசராசி அஸ்வதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்தி நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரங்கள் அஸ்வதி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, பரணி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, கார்த்திகை ஒன்னாம் பாதம், இந்த நட்சத்திரம் அடங்குவது மேசராசி. மேசராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் பொற்கால ஆண்டாக இருக்கும். ஏன்னா ராசியில குரு இருந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஏப்ரல் மாசம் குரு ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு வந்து பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த ஆண்டு மேசராசிக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமையதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் பொதுவாக மேசராசிக்கு காலப்பச்சோடைய முத ராசி மேசராசி, செவ்வாவுடைய வீடு, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இந்த ராசிக்கு உண்டு. இவர்கள் வந்து நினைத்த காலத்தில் செயல் செயலாற்றக்கூடிய தன்மை மேசராசிக்கு அதிகமா இருக்கும். மேசராசிக்காரங்க வந்து ஒரு காரியத்தில் இருந்தா போர் போர்க்குணம், அதாவது செவ்வாவுடைய வீடா இருக்கல இவங்க போர்க்குணம் உள்ளவர்களா இருப்பாங்க. எந்த காரியத்தையும் திறம்பட செயலாற்றக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி ராணுவம், மிலிட்டரி, மருத்துவத்துறை சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிகவும் பொற்கால ஆண்டாக இருக்கும். நீட் எக்ஸாம் எழுதுவதற்கு மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி higher study, I A S, I P S போன்ற படிப்பு படிப்பவர்களுக்கு மேசராசிக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்பு உள்ளன. அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆஹ் பதினொன்றாம் இடத்துல சனி பகவானும் ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் எண்டு மே ஒன்னாம் தேதிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வருவதனால மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூணு ஆண்டுகளும் மிகவும் சிறப்பான ஆண்டாக அமையதுக்கு வாய்ப்பு. சனிமா லாபஸ்தானத்திலிருந்து ராசியை பார்ப்பதனால மேச ராசிக்காரங்களுக்கு நைன்டி பர்சன்ட் பாசிபிலிட்டி அதிகமா இருக்குது. எஜுகேஷன் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கும் ஐடி சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கும் மிகவும் ஒரு சிறப்பான ஆண்டாக மேசராசிக்கு அமைய வாய்ப்பு உள்ளன. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு பொற்கால ஆண்டாக அமையுள்ளன. மேசராசிக்காரர்களுக்கு, அதாவது மேசராசிக்காரங்க பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்குன்னா ராகு தசை நடக்கிறவங்க மட்டும், ராகு தசை வரும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி மேசராசிக்காரனுக்கு கேது தசை நடக்கிறவங்களுக்கும், மேசராசியில கேது தசையில பிறந்தவங்களுக்கும், அதே மாதிரி ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி லாபஸ்தானத்துல இருந்து இப்ப ஜென்ம குருவா இருக்கனால ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் உடல்நிலை கவனமா இருக்கும். ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.